விடுதலை புலிகளுக்கு எதிராக 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்த அனுர. குறைந்த வருமானம் பெறும் இளைஞர்களுக்கு கிடைக்கப்பெறும் வீடுகள். மீனவர்களுக்கு அவசர அறிவித்தல். ஈரானிய தூதுவரை தாக்கிய வர்த்தகருக்கு பிணை. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்ததாக கிழக்கு மாகாண சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவலோகநாதன் சீலன் தெரிவித்துள்ளார். ஊடக நிறுவனத்துக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனவாதம் இல்லாத ஒரு தலைவர் இல்லை. அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கை பிரித்ததோடு 50,000 இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்தார். இதுபோல இன்று வரை மயிலத்தமடு பண்ணையாளர்களுக்கு நீதியை வழங்காத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மென்போக்காளர் என கூற முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் 50,000 குடும்பங்களுக்கு காணி உறுதி பத்திரம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரமே அமைச்சரவை இந்த தீர்மானத்தை எட்டியுள்ளது. உறுதிப்பத்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகளின் முழு உரிமையை மாற்றும் போது அசல் பயனாளி இறந்திருந்தால் தற்போது அந்த வீட்டில் வசிக்கும் அவரது வாரிசுகளுக்கு உரிமை பத்திரம் வழங்கப்படவுள்ளது. இந்த நிலையில் வீட்டு உரிமையாளர்களுக்கு நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் உரிமை பத்திரங்களை வழங்கும் போது ஏற்படும் பிற வரிகளிலிருந்து விலக்கு அளிக்கவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதோடு அதற்கான நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் பிற வரிகள் திரைசேரியால் ஏற்கப்பட வேண்டும். 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் ஊடாக நகர வீட்டு உரிமையின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் 50,000 வீட்டு உரிமையாளர்களுக்கு வீட்டு உறுதி பத்திரங்களை வழங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்மொழிந்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கடந்த ஜனவரி 4ஆம் தேதி அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்த நிலையில் சட்டமா அதிபர் தனது அவதானிப்புகளை முன்வைத்து உறுதி பத்திரங்கள் வழங்கும் போது அந்த வீடுகளில் வசிக்கும் ஒரு தரப்பினருக்கு பாதகம் ஏற்படலாம் என தெரிவித்துள்ளார். இந்த வீடுகளில் வசிப்பவர்களில் சிலர் ஏற்கனவே டிசம்பர் 31 முதல் நிலுவைத் தொகையை செலுத்தியுள்ளனர். எனினும் சிலர் செலுத்தாத காரணத்தினால் உரிய நேரத்தில் உரிய வாடகையை முழுமையாக செலுத்தியவர்களுக்கு இந்த பாதகம் ஏற்படக்கூடும் என சட்டமா அதிபர் தனது அவதானிப்புகள் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். பல நாள் மீன்பிடி படகுகள் உட்பட அனைத்து மீன்பிடி படகுகளும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்ல அனுமதிக்கப்படாது என கடல் தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ஹகவத்த இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து திணைக்களம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அத்துடன் தற்போது கடல் தொழிலுக்கு சென்றுள்ள பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஈரான் தூதுவரை தாக்கியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வர்த்தகர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய வர்த்தகர் இன்று கோட்டை நீதவான் ஹோசல சேனாதீர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பிரபல வணிக வளாகத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் வைத்து இந்த நாட்டுக்கான ஈரானிய தூதுவரை தாக்கியதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.